சார், இந்த அரகரா மந்திரம் வந்து இப்போ அதிகமா எங்க பயன்படுத்தப்படுதுன்னா சென்னிமலையில இருக்க முருகன் கோவில்ல வர பக்தர்கள் சொல்றாங்க. அங்க இருக்கவங்க மட்டும் அதிகமா சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
அம்மா நான் சொல்றேன்மா, சென்னிமலை என்பது மிகச் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். சென்னிமலையிலே நீங்கள் 3 லெவலில் இருக்கும் அது. அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல சென்னிமலைக்கு வரைக்கும் கார் போகும், அதுக்கு மேலே சற்று நடந்து போகணும்.
ம்
அந்த கோயிலில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு மேலே சென்றால் முன்னே பின்னாடி வந்து வள்ளி தெய்வானை தவம் செய்த குகை இருக்கிறது.
ம்
அதற்கும் சற்று மேலே நடந்து சென்றால் கூட துணையோட போங்க, வயசானவங்களால முடியாது, குழந்தைகள் பெரியவர்கள் சேர்த்து போங்க. சற்று கானக பகுதி மாதிரி தான், காடு பகுதி மாதிரி தான். மேலே சென்றால் பின்னாக்கீசர் என்ற சித்தர் தவம் செய்த குகை இருக்கும், அதிக கூட்டம் இருக்காது. அங்கே அரக்கரா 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 என்ற மந்திரத்தை அனுதினமும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அந்த காட்டுல என்ன சிறப்பு அப்படின்னா, மேலே காக்கா பறக்காது. இன்னைக்கும் அந்த கோயில் மேல் காகம் பறப்பதில்லை. எனக்கு என்ன தோணும், அங்கே ஏதோ ஒரு மூலிகையோட சக்தியோ ஏதோ ஒன்று இருக்கு, காகம் பறப்பதில்லை, தயிர் புளிப்பதில்லை, அங்கே படிக்கட்டிலே மாடுகள் ஏறி வருகின்றன. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடியது கலியுகத்திலே அந்த முருகப்பெருமானது அருள் இன்றி வேறு ஒன்று இல்லை. இந்த சென்னிமலையிலே இன்னொரு சிறப்பு, முருகன் பின்னாக்கீசர் சித்தர்ன்றவர் சுக்கிரனுடைய அம்சம் அவர். அங்கே முருகன் விற்றிருக்கிறான், நவகிரகங்களும் முருகனை சுத்தி இருக்கு.
ம்
எல்லா இடத்துலயும் நவகிரகத்துக்கு தனியாக அங்க வெளியில சந்நிதிக்கு வச்சிருக்காங்க. இருந்தாலும் முருகனை சுற்றி நவகிரகங்களும் இருக்கின்றன. மேலே மாமாங்க கிணறுன்னு ஒண்ணு இருக்கு. கீழே 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அது தானா பொங்குது, வெயிலோ மழையோ கீழே. அதே போல் கீழே இந்த தண்ணீர் என்ன சுவை இருக்கோ அந்த மலை உச்சியில இருக்கக்கூடிய தண்ணீரும் அதே சுவையுடன் இருக்கிறது. அதில் அமிர்தம் உள்ளதாக நம்பப்படுகிறது. எனவே அங்கே நீரை வாங்கி ஏதோ ஒரு டேப்ல பருகினால் கூட நோயை நீக்கும் தன்மைகளை பெற்று விடுகிறது. இந்த சென்னிமலையில பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஊரை சுற்றி எல்லாருமே செல்வ நிலையிலே அதிகமாக வாழ்க்கையிலே வளம் பெற்றிருக்கிறார்கள். காரணம் என்ன? இந்த அரக்கரா அரக்கரா என்ற மந்திரத்தின் சிறப்பினாலே. இன்னொன்று, சுக்கிரன் என்பது ஹார்மோனை குறிக்கும். இப்போ நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ல நிறைய கூட்டம் இருக்கு.
ம்
அப்போ இந்த பின்னாக்கு சித்தரை பார்த்து வருபவர்களுக்கு மழலை செல்வம் கட்டாயம் வாய்க்கிறது. இதுவும் இது என்ன சொல்றாங்க, ஆதிப்பழனி அப்படின்றாங்க. பழனிக்கு முன்பாக போகர் பெருமான் இங்கே வந்து வழிபட்டு அனைத்து சித்தர்களும் வழிபட்டதால் இதன் பெயர் ஆதிப்பழனி என்று சொல்லப்படுகிறது.
ம்
எத்தனையோ பேருக்கு தெரியும், பழனிக்கு சென்று வந்தால் பெரிய நன்மைகள் நடக்கும். எனினும் பழனி மலைக்கு சிலரால் சென்று வர இயலாமல் இருக்கும். மற்றும் சிலருக்கு நான் இப்படி சொல்றது போலதான் இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டுன்னு சொல்றாங்க, இன்ஃபர்டிலிட்டின்றாங்க, நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இத்தனைக்கும் காரணம் சுக்கிரனை தான் சொல்றோம். நம்ம ஹார்மோன்ஸுக்கே சுக்கிரனை தான் சொல்றோம், டயாபட்டிஸ்க்கும் சுக்கிரனை தான் சொல்றோம். உடல் ஆரோக்கியத்திலே சுக்கிரனுக்கு மருத்துவ கிரகம் சஞ்சீவினி மந்திரம் தெரிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப நோய் நொடியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சஞ்சீவினி தன்மை, அதாவது மகா மிருத்யுஞ்சய மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக்கமிவ பந்தனாத் மூஷீயமாமிருதாத். அந்த மந்திரம் சொல்லி தனது அசுரர்களை உயிர்ப்பித்தார், தன் மாணவர்களை உயிர்ப்பித்தவர் சுக்கிரன் அப்படின்றாங்க. அப்பொழுது சுக்கிரன் மனிதர்களை மரணத் தருவாயிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கருணை வள்ளல் என்று சொல்கிறார்கள். சுக்கிரனுக்கு தன்னை நம்பிவிட்டால் சுக்கிரனுக்கு ஒரு கண்ணு அப்படின்வாங்க, சுக்கிரனுக்கு ஒரே பார்வைன்வாங்க. அப்பொழுது ஒரு குருவுக்கு ஒரே ஒரு பார்வை தான், தான் மாணவனை காப்பாற்றணும், அவனை எப்படியான வாழ்க்கையில முன்னேற்றணும்ட்டு. அப்பொழுது சென்னிமலையிலே அவர் வழிபட்ட முருகன். அப்பொழுது யார் சென்னிமலைக்கு வருகிறார்களோ அவர் முருகப்பெருமான்ட்ட என்ன கேட்க போறார்? என்னை நம்பி வந்து விட்டான் என் மாணவன், உன் திருவடியை பற்றி விட்டான், அவனை வாழ்க்கையிலே முன்னேற்று கரையேற்று அவன் வாழ்விலே நலம் பெற வேண்டும் என்பார். சுக்கிரனுக்கு இன்னொன்னு, ஹிமங்குத மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம் என்பார்கள். அனைத்து சாஸ்திர கலையிலும் வல்லுனர். எத்தனையோ பேர் தன் மாணவர்கள் தன் குழந்தைகள் படிக்கவில்லையே என்று வருந்துவார்கள். என் குழந்தை கல்வியில முன்னேறாதா, என் குழந்தைக்கு மருத்துவ படிப்பு கிடைக்காதா? சுக்கிரன் என்றால் மருத்துவத்துடன் தொடர்புடையவர். என் குழந்தைக்கு ஒரு மருத்துவ படிப்பு கிடைச்சிராதா முருகா, என் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துராதா அப்படின்றவங்கெல்லாம் மறவாமல் சென்னிமலை சென்று வந்து முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயான்னு கூப்பிடுங்க. பிரார்த்தனை நிறைவேறியதும் வந்து தரிசிக்கிறேன் என்று சொன்னால் அது வியாபாரம் போல் ஆகிவிடும். அதற்கு முன்பே சென்று வந்து அப்பா முருகா நீ என்னை காப்பாத்து, என் குழந்தையை நீதான்ப்பா கரையேற்றணும்னு கையேந்த சொல்லுங்க, மிக பெரும் முன்னேற்றங்கள் வரும். ஏனென்றால் பாலதேவராய சுவாமிகள் நம்ம சொல்றோம் கடிவீடு அசங்க விஷங்கள் எல்லாம் இறங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது கந்த சஷ்டி கவசம். அந்த கந்த சஷ்டி கவசம் பாடப்பட்ட திருத்தலம் நமது சென்னிமலையில தான். அதை தான் சிரகிரி வேலவன் அப்படின்னு அவர் குறிப்பிட்டார். அருணகிரிநாதர் மிகுந்த கருணையுடையவர். அவருக்கு வந்து உலக மக்கள் துன்பற்றதுல இருக்காங்களே, அப்போ உலகத்துல ஒரு பொருளாதார சிக்கல் பலருக்கும். 5 பாடல்களை எங்கே பாடி படிக்காசு பெற்று மக்களுடைய வறுமை இம்மாநிலத்தில் தீர்ந்து எல்லோரும் நலம் பெற்றார்கள்ன்றது வரலாறு. அப்பொழுது அருணகிரிநாதர் பெருமானது 5 பாடல்கள் பாடத் தெரியலைனாலுமே அங்க போய் முருகனை வழிபட்டால் உடனடி பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதை நானே என் வாழ்க்கையிலே பல முறை உணர்ந்திருக்கிறேன். இது என்னன்னா, செவ்வாய்க்கிழமைகளிலே சஷ்டியிலே சென்று தரிசிப்பது சிறப்பு. அவ்வாறு இயலவில்லை என்றாலும் என்னாலும் திருநாளே என்னாலும் அந்த முருகப்பெருமான் அருளியதே சென்று அரகரா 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 என்று சொல்லி முருகனது நாமத்தை சொல்லி முருகனை மனதார வழிபடுங்கள். கட்டாயம் அந்த பாலன் குமரன் கட்டாயம் அருள் புரிவான். வாழ்க்கையிலே அந்த சிவபாலனது அருளாலே மேன்மேலும் புகழ் கிடைக்கும். அப்பொழுது எந்த கிரகம் எங்கே இருந்தாலும், நவகிரகங்கள் அதன் நிலையிலே இருந்தாலும் அனுகிரகமாக முருகனது அருள் பெற்றுவிட்டால் வாழ்க்கையிலே வெற்றிதான். எனவே பாலமுருகா முத்துக்குமரா என்று சென்னிமலைக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் சென்னிமலை முருகனை நினைந்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வளம் கட்டாயம் உண்டு.
Okay sir, சென்னிமலை அப்படின்ற கோவில்ல தான் இரண்டாவது நவபாஷான சிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா சார்?
அம்மா, இந்த நவபாஷான சிலைக்கும் சென்னிமலைக்கும் மிகுதியான தொடர்பு உண்டு. என்ன அப்படின்னு சொன்னால், முருகனுக்கு என் குருநாதர் சொன்னது, இதை போல இன்னும் சில சிலைகள் உண்டு. ஒவ்வொரு காலத்திலே உலகத்திலே கிரக நிலைகள் மாறும் பொழுதும், உதாரணமாக இப்போ எகிப்தில் வந்து ஸ்பிங்ஸ் அப்படின்னு ஒரு வடிவத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது பாதி சிங்கம் பாதி மனித உடல் அந்த மாதிரி கலந்த மாதிரி. நான் கேட்டேன், இது ஏன் இந்த சிலையை இத்தனாயிரம் வருஷம் முன்னாடி அங்கே செஞ்சிருப்பாங்கன்ட்டு. அப்போ அவர் சொன்னார், இந்த கிரக நிலைகள் உலகத்திலே மாறும் பொழுது, இப்போ அதாவது நம்ம பார்க்குற கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நவ கிரகங்களை, ஆனால் இதை தாண்டி யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இதையெல்லாமும் கணக்கிட்டு இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதுபோல் ஒரு பெரும் கிரகங்கள் பல வருடத்துக்கு ஒரு முறை மாறும்போது அந்த கிரகத்தின் தன்மைகள் பெற்றுவிடும் உலகம். அந்த தன்மையை பெறும்பொழுது அதை சமன்படுத்துவதற்காக சித்தர்கள், ஏன்னா இந்த சித்தர்களுக்கு சுயநல நோக்கமே கிடையாது. அவங்களுடைய ஒரே ஒரு எண்ணம் உலகம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், இவங்க யாருக்கும் எந்த துன்பமும் வரக்கூடாதுன்னு. அதற்காக இன்னும் சில சிலைகள் அங்கே மறைந்து கிடக்கின்றன உலகத்தில் வெவ்வேறு பகுதிகளில். இன்னும் 7 பகுதிகளில் இருக்குன்னு என் குருநாதர். அதில் ஒரு பகுதி சென்னிமலையும் உண்டு என்பார். அங்கிருந்து அது வெளிப்படும் காலத்திலே உலகத்திலே பல நன்மைகள் தோன்றும், மக்களுக்கு எல்லா துன்பமும் துயரமும் நீங்கும் என்பது என் குருநாதர் எனக்கு சுட்டி காட்டியது. எனவே இனிவரும் காலத்திலே உலகத்திலே பல நன்மைகள் நிகழ காத்திருக்கின்றன. அதனால் அந்த நன்மைகள் நிகழும் காலத்திலே முருகப்பெருமான் மீண்டும் தன் வடிவத்தை வெளிப்படுத்துவான், நமக்கெல்லாம் வழிகாட்டுவான், கருணை செய்வான் என்று நம்புவோம்.